இறை ஆளுகையின் வெளிச்சம் தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஐந்து. கிறிஸ்து பிறப்பு காலங்களில் நட்சத்திரம் மானிடரது வாழ்வில் நீங்காத ஒன்றாக மாறியிருக்கின்றது. நட்சத்திரத்தை கிறிஸ்துமஸ் ஸ்டாராக பயன்படுத்தி வருகின்றோம். ஆபிரகாம் மோசேயின் பிறப்பின் போது வானில் விண்மீன் தோன்றியதாக இஸ்ரேலரின் பாரம்பரிய கதை உண்டு. திருவெளிப்பாட்டு நூல் தேவதூதரை விண்மீன் என சுட்டி காட்டுகிறது. பொதுவாக நட்சத்திரங்கள் வெள்ளை, நீலம், மஞ்சள், சிகப்பு போன்ற நிறங்களை கொண்டதாக உள்ளன. சிவப்பு மற்றும் நீல நட்சத்திரங்களின் மேல் பகுதியில் இருபதாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கும். ஆகவே அவை அதிகமாக பிரகாசிக்கும். இந்த வெப்பம் அதிகரித்து போய்விட்டால் எரிந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். நூறு கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்கள் விண்வெளியில் இருக்கின்றன. சூரியனை விட நூறு மடங்கு அதிக எடை கொண்ட நட்சத்திரங்களும் உள்ளன. நட்சத்திரங்கள் எப்போதும் வானில் பிரகாசித்து கொண்டே இருக்கும். இதுபோலவே கடவுளும் எப்போதும் நம்மோடு உடனிருக்கின்றார். கடவுளின் உடனிருப்பு நமது வாழ்வினை பிரகாசிக்க செய்கின்றது. கடவுள் நம் வாழ்வை பிரகாசிக்க செய்வதால் நாம் எந்த சூழலில் இருந்தாலும் இருள் நம்மை அண்டாமல் நம்மை பாதுகாக்கின்றார். யோவான் கண்ட திருக்காட்சியில் மீட்கப்பட்டவர்கள் மேல் கடவுள் பிரகாசிக்கிறார் என குறிப்பிடுகிறார். கடவுளின் பிரகாசத்தால் ஒளியினை பெற்று மீட்கப்பட்டவர்கள் பிரகாசிக்கும் விண்மீனாக இவ்வுலகில் வாழ முடியும். நாமும் மீட்பினை பெற்று விண்மீன்களாய் இவ்வுலகில் பிரகாசிப்போம். ஜெபம். நிலை வாழ்வை எங்களுக்கு அருளுகின்ற அன்பு இறைவா, உம் ஒளியில் நிலைத்து வாழ்ந்து சாட்சியின் மனிதர்களாய் இறை அரசின் பங்காளர்களாக எங்களை தகுதிப்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.